இந்தாட்டு முள்ளு செடிக்குள்ள பூந்து போய் அம்மா. முள்ளு செடிக்குள்ள போய் பூந்துக்குச்சு பாரு.
வாண்டு பண்ணு.
அது அவன் முடுக்குறான்.
பயமாக்குது அது ஓடிறத பார்த்தா.
பின்னாடி ரெண்டு காலு. அங்க போய் எதுக்கு இவர் போடுறாரு? இப்ப திரும்ப முடியும்.
Bus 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 bus.
இப்போ வருவார் பாருங்க, திரும்புவாரு. அப்படிதான் பாப்பாரு. இப்ப திரும்புவாரு. நான் மாம்பழ ரோடு, பழைய ரோடுக்கு போயிட்டாரு அந்த மூளைக்கு. புல்லட் புல்லட் புடு புடு புல்லட். இந்த யோசி வாங்கிறதுக்கெல்லாம் இல்லை. அது போடி, அப்படியே போடு, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே ஓடு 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 ஓடு.
இப்போ அவங்க அக்கா கிட்ட போயிடுச்சு.
அங்க பாரு, அது மேல பூரா பில்லு போட்டு விட்டேன்.
இப்போ அவங்க அக்கா கிட்ட போயிட்டு விளையாடுது அவங்க அக்கா கூட.
பில்லு வேஸ்ட் பண்ணிருச்சு. அம்மா, இந்தா, நாசம் பண்ணி பில்லு.
தங்கப்பிள்ளை உங்க அக்கா கூட விளையாடுற, விளையாடு விளையாடு ஜிம்மிய.
காலையில வச்சு இழுக்குது இந்த பிள்ளை.
அவங்க அக்கா கூட விளையாடுது.
அது அவங்க மாமூல இடத்த பாக்குது படுக்கிறதுக்கு. டேங்க் ரொம்ப
Конец.
நான் முடிக்க வரேன் பாருமா நானு. ஓடி டயர்ட் ஆகி மூச்சு வாங்கி படுத்துனுக்குறாருமா. ஓவர் டயர்டு ஓடி ஓடி. மாட்டுக்கு தெரியுது. ஓ, அதனால தான் விட்டுக்குது சுத்தாம.
அது படுத்துங்கிறது தெரியுது.
வாயை பாருமா, பாவமாம்மா. ஓடி மூச்சு வாங்கி வாயெல்லாம் திறந்து போட்டு மூச்சு வாங்குது. வாங்கிட்டு தான் இருக்கிறேன். ஹாய் ஹாய், படி படி.
Hey. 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 பா. அவங்க நேத்தே ஓட்டிட்டாங்க.
ஆமா.
சின்ன பிள்ளை வந்தப்ப வந்து சின்ன பிள்ளை கூட விளையாடிட்டு டைம் போகிறதே தெரியுதுல. சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே மணி 9 மணி, 9:30க்கு மேலே ஆயிடுது. இன்றைக்கும் அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு, மணி 9:30 ஆயிடுச்சு. வாங்க என்ன சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மாட்டு வேலைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாடெலாம் அங்கங்கே கொண்டு போய் கட்டி வந்து சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 9:30க்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி என்ன சமைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொமுட்டிக்கீரை. என்னதான் நம்ம கிராமத்தில் இருந்தாலும் ஒரு சில பொருள்லாம் நமக்கு கிடைக்காது, ரொம்பவே அது கிடைக்கிறது வந்து அரிதாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கொமுட்டிக்கீரை எங்களுக்கு. அதுவும் எனக்கு நான் பறிச்சிட்டால வேற ஒருத்தர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய இருந்துச்சு. நான் வந்து பாதி மட்டும் போட்டு லைட்டாக பாசி பருப்பு மாதிரி போட்டு குழம்பு ரெண்டு நேரத்துக்கு சாப்பிட்ற மாதிரி காலைல மதியம் சாப்பிட்ற சேர்ந்த மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். கும்ட்டிக்கீரை கழுவி போட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம், அதுக்கப்புறம் தக்காளி ஒரு சின்ன சின்னதாக ஒரு மூணு நாலு, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, வரமிளகா தான் போட்டு, நான் பச்சை மிளகா போடல. அதுக்கப்புறம் பூண்டு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் நல்லா மூடி வச்சிட்டோம்னா தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரை மூடி மூடி ஒரு மூணு விசில் விட்டோம்னா சூப்பராக அது வெந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம கடைஞ்சி வெங்காயம் இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வடகம் போட்டு தாளிச்சா சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு கொஞ்சமாக வெங்காயம், அதுக்கப்புறம் வரமிளகா ஒரு நாலு தாளிப்புக்கு கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளித்து தேவையான அளவு தண்ணி ஊற்றினா சூப்பராக இருக்கும் குழம்பு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு தான் இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இதுக்கு மெயின் சைடிஷ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா களி தான். களிக்கு மிஞ்சினது வேறு எதுவுமே இல்லை. என்ன பிரியாணி பிரியாணின்றாங்க, பிரியாணிலாம் தோற்று போயிடும் இந்த களிக்கும் கீரை குழம்புக்கும். யாருக்கெல்லாம் களி கீரை குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து இந்த நியூ இயர்லேருந்து ஒரு சபதம் எடுத்துருக்கிறேன், பிள்ளைங்களுக்கு எப்படியாச்சும் தினமும் ஒரு நேரமாவது களி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். களியும் கீரை குழம்பு எல்லாருக்குமே, பிள்ளைங்க சாப்பிடலனா கூட கண்டிப்பாக அவங்களுக்கு சாப்பிட வச்சிடணும். ஏன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்லாம் அவங்களுக்கு கன்ஃபார்ம் ரெகுலராக இனிமேல் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மாட்டுக்கு தட்டு அறுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை பிடிச்சின்னு போயிட்டோம். ஏன்னா சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே மணி 10:30 ஆயிடுச்சு. சாப்பாடு வந்து கீரை குழம்பு, களி காலைல சாப்பிட்றதுக்கு, மதியத்துக்கு சாதம். கீரை குழம்பே தான் மதியத்துக்கு ஏதாவது பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு மாட்டை பிடிச்சின்னு போய் கட்டி தட்டு அறுத்துட்டு, அதுக்கப்புறம் சரி பால் மாடு ரெண்டு, இப்போ கன்று போட்ட மாடு மட்டும் வீட்டானே கட்டிட்டேன். இன்னொரு மாடு வந்து இப்போ கன்று போடுற மாதிரி இருக்குது, இன்னும் ரெண்டு ஒரு நாளில் போட்டுரும் அப்படின்றதுனால அதையும் எங்கேயும் பிடிச்சின்னு போகல. நம்ம எங்கேயாவது பிடிச்சின்னு போய் கட்டி அது கன்று போட்டா வம்பா போயிடும், பிடிச்சிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கேயும் பிடிச்சின்னு போகல. அதுக்கப்புறம் ரெண்டு மாடு வீட்டாண்ட கட்டு, ரெண்டு மட்டும் பிடிச்சி எடுத்துட்டு பிடிச்சின்னு வந்தேன். பிடிச்சின்னு வந்து அதுக்கு தட்டுலாம் வாரி போட்டேன். ஆல்ரெடி மாடு பிடிச்சின்னு வரதுக்கு முன்னாடி நெல்லு புல்லு கொஞ்சம் கொஞ்சம் போட்டேன். காலையில சாப்பிட்டுருச்சு. அதனால தான். இல்லைன்னா வச்சுக்கோ இவ்வளோ நேரமெல்லாம் தட்டுலாம் போடாமல் இருக்க மாட்டேன் எப்பவுமே நான். அதுக்கப்புறம் வந்து தட்டை அறுத்து வச்சிருந்த தட்டை வந்து நான் மோஸ்ட்லி ஈவினிங் டைமில் அறுத்துருவேன். தட்டை அறுத்து வச்சுக்குவேன். காலைல இந்த மாதிரி கொஞ்சம் ஏதாவது வேலை இருந்தால் கூட டக்குன்னு நம்ம வேலை செஞ்சுட்டு வந்து வாரி போகிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதால அந்த மாதிரி அறுத்து வச்சுட்டு போயிடுவேன். அந்த மாதிரி தான் அறுத்து வச்சுட்டு போயிருந்தேன். அது வந்து வந்து ஒரு ஒரு அரி எடுத்து போட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னே தட்டை அறுத்து போட்டுருவோம் ரெண்டு மாட்டுக்கும். சென மாட்டுக்கு நெல்லு புல்லு தான் போடுவோம். ஆனால் இப்போ எல்லாம் கன்று போட்டுச்சு அப்படின்னால பால் கறக்கும்ல, தட்டு ஒரு ஏதாவது போட்டால் தான் பால் கறக்கும் அப்படின்றதுனால இந்த பனிக்கு என்னதான் நம்ம தண்ணி கட்டினாலுமே தட்டு வளர்றதில்ல. அதனால தான் நெல்லு புல்லு ஒரு அரி போட்டு அங்கே சாப்பிட வச்சு புடிச்சுன்னு வந்துட்டேன் வீட்டான. இங்கே வந்து தட்டு வாரி போட்டு அதுக்கப்புறம் சரி கன்று போட்ட மாட்டுக்கு கொஞ்சம் தட்டு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு அரி எடுத்துன்னு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு டே இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு எங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி ரெகுலராக 12:30க்கு நம்ம வீடியோ வந்து மறக்காம பாருங்க.